வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களும் திருநாளாக மலரணும்னு வாழ்த்துறோங்க. இன்று நான் எதை பற்றி பேசுவது? பிள்ளையார் பெட்டியிலிருந்து ஆனந்த சாகரஸ்தவம். ஆனந்த சாகரஸ்தவம். ம் இது என்னன்னு கேட்டா, மதுரையில் நான் என்னுடைய சின்ன வயசுல என்ன பண்ணுவாங்கன்னா, தாழம்பூ நல்லா கிடைக்கும். அப்போல்லாம் அந்த தாழம்பூவை வாங்கி அழகாக கத்திரிச்சு ஜடை போட்டு அதில் அந்த வா தாழம்பூவை வச்சு கத்தி பின்னல் அப்படிம்பாங்க. இன்னொன்று குறுக்கா ஒரு ஒரு பின்னல், ரெண்டு விதமாக வரும். அந்த கத்தி பின்னல்னாக்கா இந்த இப்படி இப்படி நறுக்கி அதை வச்சு தைச்சி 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 தாழம்பூ வச்சு தைச்சி விடுவாங்க. அது ஒரு நாலு நாளைக்கு அப்படியே வச்சு போனோம். அப்படியே தலாணியில் இப்படி வச்சு தூங்குவோம். ஏன்னா அந்த வாசனை அழகாக இருக்கும். எல்லாரும் தாழம்பூ ஜடை ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா தாழம்பூ வந்து எனக்கு தைச்சி விடணும்னா எனக்கு பெரிய ஜட குஞ்சலம் வேணும். இந்த ஜடை குஞ்சலம் அப்படிங்கிறது இப்போ புடலங்காக்கு கல் கட்டினா எப்படி நீளமாக வளரும், அந்த மாதிரி இந்த பின்னல் பின்னி அதில் ஜட குஞ்சலம் வச்சா நல்லா லாங்காக வளரும்னு யாரோ சொல்லி வச்சாங்க. அதனால ஜட குஞ்சலம் வச்சு பின்னிக்கிறதுங்கிறது இன்னைக்கு நாட்டிய மணிகள் போட்டுக்கிறாங்க. ஆனால் அந்த அந்த காலத்தில் ஜட குஞ்சலம் வச்சு பின்னிக்கிறதுங்கிறது அது என்னமோ ரொம்ப பெருமையாக இருக்கும். அந்த பின்னி தேங்காய் எண்ணெயை தடவி நல்லா இழைய வாரி பின்னி நீளமாக பின்னி அதில் ஒரு ஜட குஞ்சலம் நடக்கிற போது அது டிங் டாங்னு யானை மணி மாதிரி ஆடிட்டு வரும். அதெல்லாம் ஒரு அழகு அப்படின்னு நினச்ச காலத்தில் அம்மா சொன்னால், சரி உனக்கு வளையும் வாங்கி தரேன், குஞ்சலமும் வாங்கி தரேன், வா நம்ம புது மண்டபம் போகலாம். கோவில் கடையில் வளை, இந்த புது மண்டபத்தில் போனால் குஞ்சலம் எல்லாம் கிடைக்கும். இப்போ இல்லை, நான் சொல்கிறது அந்த காலத்தில். அப்போ அந்த அதே புது மண்டபத்திற்கு அப்புறமாவும் போனேன். முதல்ல போன போது அங்கே என்ன நான் பார்த்து வியந்ததுன்னா, அந்த புது மண்டபத்து சிற்பங்கள் ரொம்ப அழகாக இருக்கும். அங்கே ஒரு காளி இருக்கும், அப்படியே தத்ரூபமாக இருக்கும். அங்கே நிறைய துணிக்கடை இருக்கும், நிறைய குஞ்சல கடை இருக்கும், இந்த நிறைய தையலர்கள் உட்காந்துருப்பாங்க. எல்லா தையல்காரர்களும் அங்கேருந்தே சுட சுட இப்போ பட்டிக்காட்டுலேருந்தெல்லாம் துணி வாங்குவாங்க. ஆ அந்த அந்த சீட்டி துணி கொடுப்பா அப்படிம்பாங்க. அந்த துணியை வாங்கி சுட சுட அங்கேயே ரவிக்க தைச்சு தருவான். வந்து வாங்கி அங்கேயே தைச்சு எல்லாரும் அங்கேயே போட்டுப்பாங்க. அந்த மாதிரி அது மட்டும் இல்லை, சுருக்கு பை கிடைக்கும் அங்கே. இந்த சுருக்கு பைய ஒரு டெய்லர் நிறைய அந்த பிட்டு துணியெல்லாம் விழும் இல்லை, ரவிக்க தைச்சது போக பாக்கி கீழே விழுற துணியெல்லாம் எடுத்து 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 அழகா சுருக்கு பை தைச்சு அதுலேயும் காசாக்குவாங்க. ஆனா மதுரையில மட்டும்தான் சுருக்கு பையில ஒரு காசு வச்சு தைச்சு தருவாங்க. அதாவது வெறும்ன ஒரு பைய தரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு நாலணா இல்லாட்டா ஒரு காலணா ஏதோ ஒன்று அங்கே அந்த உள்ள வச்சு அப்படி தைச்சு தருவாங்க. நான் நினைப்பேன், அப்ப இந்த இந்த பையில நிறைய காசு வரணுங்கிற எண்ணத்துல தானே அவங்க அப்படி தைக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, ஆமாப்பா எப்படிப்பா வெறும் பையா கொடுக்கறது, காசுக்கு வாங்கினா கூட அதுல ஒரு காசை வச்சு தைச்சு கொடுப்பாங்க. இதெல்லாம் அழகு. அப்போ அந்த இடத்துல ஒரு ஒரு சிற்பங்களா அம்மா என்ன சொல்லுவாங்க, இது பாரு இங்க சும்மா வந்துட்டு இந்த இந்த டெய்லர் கடை, குஞ்சல கடை இதை மட்டும் பார்க்கக்கூடாது, இங்க ஒரு ஏகபாத மூர்த்தி இருக்கும், அது பாரேன் எவ்வளோ அழகா இருக்குன்னுட்டு. ஏகபாத மூர்த்தி அப்படின்னாக்கா அப்ப எனக்கு அது வேடிக்கையா இருக்கும். ஒரே ஒரு கால் இருக்கும், ஆனா இந்த பக்கம் பிரம்மா, இந்த பக்கம் விஷ்ணு, இந்த பக்கம் சிவன், மூணு பேரும் இருப்பாங்க. ஏகபாத மூர்த்தியாக இருப்பார்கள். அதை பார்த்துட்டு அது அவ்வளவு அழகா இருக்கும். அங்க இருக்கிற அந்த காளியும், அந்த காளிக்கு எலுமிச்சம்பழ மாலையெல்லாம் தொங்க விட்டுருப்பாங்க, சேப்பு துணி கட்டியிருப்பாங்க, கொஞ்சம் எண்ணெயெல்லாம் பூசியிருப்பாங்க, சந்தனம் எல்லாம் இட்டிருப்பாங்க. அதாவது அந்த காளி என்னமோ அப்படியே எழுந்து நம்மளை பார்க்குற மாதிரி தோணும். அந்த அந்த சிற்பங்கள் அவ்வளவு அழகா பண்ணப்பட்டிருக்கும். இது பதினாறாம் நூற்றாண்டில் திருமலை நாயக்கன் காலத்தில் புது மண்டபம், இந்த கோவில் கட்டி முடிக்கிற பொழுது இதை இதை வந்து புது மண்டபமும் வேணும்னு சொல்லி அந்த ராஜா கட்டியிருக்கான். அப்படியே பார்த்துட்டு வர பொழுது ஒரு இடத்துல நல்லா தொப்பையும் தொந்தியுமா ஒரு ஒரு சிலை இருக்கும். அதுதான் திருமலை நாயக்கர். இந்த பக்கம் ஒரு பத்னி, இந்த பக்கம் ஒரு பத்னி. அந்த அந்த அதை பாரு அப்படின்னு அம்மா சொன்ன பொழுது நான் ஜோரா இருக்குல்லம்மா, எவ்வளோ அழகா இருக்கு, அந்த கொண்டையெல்லாம் எவ்வளோ அழகா செதுக்கி இருக்கா எல்லாம் சொன்னேன். இன்னொன்று கவனி அப்படின்னாங்க. அது ஒன்றை கவனிச்சுட்டேன். அது என்னங்கிறத நான் அங்கே பேசலை. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அம்மா சொன்னாங்க, அங்கே பார்த்தியா அந்த ராணியோட தொடையில ஒரு அப்படியே சில்லு பேந்திருந்தது பார்த்தியா அப்படின்ன பொழுது, ஆ பார்த்தேன். அப்போ தெரிஞ்சிட்ட கதையை அப்புறம் பல நாட்களுக்கு பிறகு இந்த வெளி நாட்டில இருந்தெல்லாம் அமெரிக்கன் டூரிஸ்ட் எல்லாம் வருவாங்க. அப்போ நான் அந்த கல்லூரியில் படிச்சுட்டு இருந்த காலத்தில் ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா என்னை கூப்பிடுவாங்க, நீ வந்து இது எல்லாத்தையும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறியா? அது அது ரொம்ப பிடிக்கும் நமக்கு. என்னன்னு கேட்டால் அவங்களுக்கு தமிழ் தெரியாது, நமக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் அவங்களுக்கு அதை எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுல ரொம்ப பெரிய பெருமை.
அது அது அந்த வயசுல அது ரொம்ப பெருமையா இருந்தது. இப்போ எல்லாரும் எல்லாருக்கும் எல்லாம் தெரியறது. அப்போ என்னமோ நம்ம ரொம்ப பெரிய காரியத்தை நமக்கு சாதிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்போ அவங்களுக்கும் போய் காட்டுவேன், did you notice this, this is the wife, this is the first Rani of Thirumalai Nayak Mahar. ஏன்னா முதல் ராணி தமிழில் நினச்சதை அப்படியே இங்கிலீஷ்லலாம் அப்போ சொன்னேன். அது என்ன கதை அப்படின்னு கேட்டாக்கா, ஏன் அந்த பின்னமான சிலையை அங்கே வச்சிருக்கிறாங்க அப்படின்னு தோணும். எப்பொழுதுமே உளிப்பட்டு லேசாக செதுக்கி ஒரு சின்ன பின்னம் ஆயிடுத்துனா கூட அதை சுவாமிக்கா வைக்க மாட்டாங்க, பரிபூர்ணமா இருக்கிற சிலையை தான் வைப்பாங்க. நீலகண்ட தீட்சிதர்னு ஒருத்தர், அவர் தஞ்சாவூர் ஜில்லால இருந்தவர், அப்பைய தீட்சிதரால் வளர்க்கப்பட்டவர். அப்புறம் அப்பா அம்மா எல்லாம் இல்லைன்ன உடனே அங்கே ஏதோ சொத்து தகராறுல ஏதோ அவருக்கு மனக்கசப்பு ஏற்பட்டு அம்மாவை அழைச்சிக்கிட்டு தஞ்சாவூர் போயிட்டார். தஞ்சாவூர்ல அவர் கல்வி கற்றார். அதன் பிறகு மதுரைக்கு வந்து பிரவச்சனங்கள் பண்ண ஆரம்பிச்சார். மகா பண்டிதர், தெய்வ அருள் பரிபூர்ணமா இருந்தது. அப்போ மதுரையில வந்து அவர் பிரவச்சனம் பண்ணினா கூட்டம் கூட்டமா மக்கள் வந்து கேட்பாளாம். ஏன்னு கேட்டா அவர் வந்த மீனாட்சியை பத்தியோ சிவனை பத்தியோ வர்ணிக்கிற பொழுது பாக்குறவங்களுக்கு கண்ணுல அப்படியே அந்த ஓவியம் தெரியற அளவுக்கு பேசுவாராம். அப்போ ஒரு நாளைக்கு ஒரு ராத்திரி எட்டு மணிக்கு மதுரை மாநகர்ல வந்து இவர் பிரவச்சனம் பண்ணிட்டு இருக்கும்போது மாறு வேடத்துல மகாராஜா அப்படின்னு நகர்வலம் வந்த பொழுது இந்த பிரவச்சனத்தை கேட்டாராம். யார் அவர் இப்பேற்பட்ட பண்டிதரா இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நம்மளுடைய அவைக்கு மந்திரியாக கூப்பிடணும் சொன்ன பொழுது அவர் சொன்னாராம், நான் மந்திரி பதவியெல்லாம் எனக்கு வேண்டாமே, நான் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னா பண்றேன் அப்படின்ன பொழுது, இல்லை அது என்னோட பூஜைக்கெல்லாம் இடையூறா இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாராம். இல்லை இல்லை, நீங்க பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நீங்க அரச சபைக்கு வந்தால் போதும், நான் இந்த மாதிரி மீனாட்சி அம்மன் கோவிலை ரொம்ப ஜோரா எடுத்து கட்டின்னு இருக்கேன், ஆஹ் நீங்க அது எல்லாத்தையும் மேற்பார்வை பார்த்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா உங்களுடைய உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும், இது இருக்கணும் இது இருக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் தெரியறது. அதனால உங்களுக்கு சுமந்திரமூர்த்தி அப்படிங்கிற தலைமை சிற்பியை உங்ககிட்ட பொறுப்பு கொடுக்குறேன். இது இப்படி அமைக்கணும், அதை அப்படி அமைக்கணும், இந்த இடத்துல இது இத்தனை அடி நீளம் இருக்கணும் அகலம் இருக்கணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியறது, எல்லா விஷயமும் தெரியறதுன்னு சொன்ன உடனே அவர் சரின்னு ஒத்துண்டார். அப்ப அந்த சுமந்திரமூர்த்தி கிட்ட சொல்றார், ஆஹ் அரசர் வந்து புது மண்டபம் என்று ஒரு ஒண்ணு கட்ட சொல்லியிருக்கார், அதுல இந்த ஏகபாத மூர்த்தியை உன்னால் செதுக்க முடியுமான்னு. அவன் செதுக்கிட்டான். ஆனா அங்க இருக்கிறவங்கெல்லாம் அப்படி ஒரு சாமியே கிடையாது, நீங்களா உருவகிக்கிறீங்க, ஏகபாத மூர்த்தின்னு கிடையாது, எங்க வந்தார் அவர் அப்படின்லாம் சண்டை போட்ட போது அவர் மேற்கோள்கள்லாம் எடுத்து சாஸ்திரத்திலேருந்து காட்டி இருக்கு, ஒரே தூணாக அவன் நின்றவன், இங்க சிவன், இங்க விஷ்ணு, இங்க பிரம்மா, மூவரும் ஒன்றாக ஒத்தை காலில் நின்று இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஸ்லோகத்தெல்லாம் எடுத்து காட்டின உடனே சரின்னு அதை அங்க வச்சாங்களாம். அப்புறமா சுமந்திரமூர்த்திட்ட சொன்னார், இங்க என்ன வைக்க போறேன்னு. அரசனுக்கு ஒரு ஆசை, தன்னுடைய சிலை இருந்தால் காலம் காலமாக மக்களுக்கு தான் யார் என்று தெரியும் அப்படின்னுட்டு, சரி செதுக்கு அப்படின்னு சொல்லிட்டாராம். திருமலை நாயக்கருடைய சிலை ரொம்ப அழகா செதுக்கி முடிச்சுட்டார். அவர் சொன்னார், ரெண்டு பக்கமும் ரெண்டு ராணியரும் இருக்கிறாப்புல நீ பண்ண போறியா அப்படின்னு கேட்டபோது ஆமா அப்படின்னு. இந்த ராணி பட்டத்து ராணியுடைய சிலையை செதுக்கும் பொழுது சிலை ரொம்ப அழகா வந்தது. இந்த தொடைப்பாகத்துல அந்த அவளுடைய ஆடையை அப்படி அந்த வளைஞ்சு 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 அதை செதுக்கிற பொழுது தொடையிலிருந்து இப்படி ஒரு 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 சில்லு பேந்து வந்துடுது. ஆஹா, பின்னம் ஆயிடுத்தே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுமந்திரமூர்த்திங்கிறவர் என்ன பண்ணார், அந்த சிலையை எடுத்து தனியா வச்சுட்டு இன்னொரு சிலை வடிச்சார். அந்த சிலை வடிச்சு திருப்பி அவர் ரொம்ப பத்திரமா பண்ணிட்டு வரும்போது அதே இடத்துல சில்லு பேந்தது. இவன் உடனே ஆடி போயிட்டான். சுவாமி, நான் எத்தனை தான் ராணியோட சிலையை பண்றது, முதல் சிலையிலே பாருங்க இப்படி ஆயிடுத்து அப்படின்ன பொழுது, ஒருவேளை ராணிக்கு அந்த இடத்தில் மச்சம் இருக்குமோ என்னவோ அப்படின்ட்டு போயிட்டார் அவர். அவ்வளவுதான் அவர் சொன்னார், ராணிக்கு அந்த தொடையில் மச்சம் இருக்குமோ என்னமோ அப்படின்ட்டு போன உடனே இவருக்கு வந்து ஓ இருக்கலாம், அதனாலதான் அது ரெண்டாம் தரமே அப்படி ஆயிடுச்சு, தெய்வ செயல்னு சுமந்திரமூர்த்தி நினைச்சிட்டு இருக்கிறாரு. அப்போ திருமலை நாயக்கர் பார்க்க வந்துட்டு தன்னுடைய சிலையை பார்த்து அவருக்கு ஒரே சந்தோஷம், ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு, இந்த ராணி சிலை என்னாச்சு, ஏன் அதை இன்னும் நிறுவலை, ஏன் நிறுத்தி வைக்கலன்னு. இல்லை அரசே, நான் ரொம்ப அழகா வடித்து கொண்டிருந்தேன், அந்த தொடையில வந்து அப்படியே ஒரு சில்லு பேந்துருத்து, அது ரெண்டாவது முறை வடிக்கும் போதும் அதே மாதிரி ஆச்சு அப்படின்னு சொன்ன பொழுது நான் ஐயாவிடம் கேட்டேன், தீட்சிதர் ஐயாவிடம் கேட்டேன். அவர் சொன்னார், மகாராணிக்கு அந்த இடத்தில் ஒரு மச்சம் இருக்கலாம், அப்படி இருக்குமோ என்னவோ என்று சொன்னார். அப்படின்னு சொன்ன உடனே ராஜாக்கு முகம் சுருத்து போய் கருத்து போய் ஒரே கோபம் அவனுக்கு. அரண்மனைக்கு போனான், மந்திரி கிட்ட கூப்பிட்டு கேட்குறான், இவருக்கு அந்த ராணிக்கு மச்சம் இருக்கிறதா இல்லையா என்பது அவருக்கு எப்படி தெரியும்? எனக்கு என்னமோ அவர் மீது ஒரு நம்பிக்கை படவில்லை. அவருக்கும் இந்த ராணிக்கும் ஏதோ தொடர்பு இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் அவளுடைய தொடையில் இருக்கும் மச்சத்தை பத்தி அவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு அதையே சொல்லி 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 மறுகிறான். மறுகிட்டு, இல்லை எனக்கு அவருடைய கண்களை பறித்து விட வேண்டும்னு எனக்கு இப்போ ஒரு கோபம் வருது. ஒரு ராஜாவுக்கு கோபம் வருது சர்வசாதாரணம். அவ்வளவு கோபம் வந்து அவருடைய கண்களை பறித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு காவலர்களை கூப்பிட்டு அவரை போய் அழைச்சின்னு வா, இங்க அவருடைய கண்களை பொசுக்கி விடுகிறேன் அப்படின்ட்டான்.
இந்த காவலர்கள் அங்க போய் அவர்கிட்ட சொல்லும் பொழுது அவர் தேவி பூஜை பண்ணிட்டு இருக்கார். பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது என்னப்பா அப்படின்னு கேட்டாராம். உங்களை அரசர் அழைத்து வர சொன்னார் அப்படின்னு உடனேவே அவருக்கு என்ன ஏதுன்னு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போனதோட இல்லாமல் அந்த பூஜையை முடித்து விட்டு அந்த கற்பூர ஹாரத்தி அப்படியே அம்பாளுக்கு காட்டிவிட்டு அந்த கற்பூர ஹாரத்தியை அப்படியே கண்ணில் வச்சுன்னுட்டார். ரெண்டு கண்ணும் பொசுங்கி போச்சு. நீ போய் சொல்லு, அரசன் என்ன செய்யணும்னு நினைச்சானோ அதை அவரே செய்து கொண்டு விட்டார், போங்கள் அப்படின்னு உடனே ஓடி வந்து அலறிண்டு சொல்றாங்க இந்த சிப்பாய்கள், ஐயோ அரசே, நீங்கள் அழைத்தீர்கள் என்று போய் நாங்க சொல்றதுக்குள்ள அவர் அந்த தீபாராதனை அம்பாளுக்கு காட்டிட்டு அந்த கற்பூர ஜோதியில் தன் கண்களை பொசுக்கி கொண்டு விட்டார் அப்படின்னு உடனே ராஜா ரொம்ப ஆட ஆரம்பிச்சிட்டான். ஐயோ, அவர் எப்பேற்பட்ட தீர்க்கதரிசி, அது தெரியாமல் நான் இப்படி ஒரு பிழையை பண்ணிட்டேனே, ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்னு விழுந்தடிச்சுன்னு ஓடி அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறான். மன்னிப்பு கேட்ட பொழுது அவர் சொல்றாரு, நான் ஒன்ன சொல்ல, இது என்னுடைய விதி, உனக்கு ஏன் அப்படி மனசுல அப்படி ஒரு இவ்வளவு நம்பிக்கை வைத்த என்னிடம் உனக்கு ஏன் அப்படி ஒரு ஒரு புத்தி தோன்ற வேண்டும், அது என்னுடைய விதி, எனக்கு கண்கள் அவிய வேண்டும்னு இருக்குப்பா, நீ கவலைப்படாதன்னு. இல்லவே இல்லை, எந்த சாமி உங்களுக்கு கண்ணை பறிக்க பறிக்கக்கூடிய சக்தியை கொடுத்தாலோ எனக்கு அந்த அந்த கண்ணு உங்களுக்கு வந்தாதான் நான் இங்க இந்த இடத்த விட்டு நகர்வேன்னு ரொம்ப கதறிட்டான். அப்ப ஆனந்த சாகர ஸ்தவம் அப்படின்னுட்டு மீனாட்சிய நீ கருணை கடல் அம்மான்னு சொல்லி அவர் பாடி அவர் திருப்பி கண் ஒளி பெற்ற பிறகுதான் அரசனுக்கு நிம்மதியாச்சு. அப்புறம் அவர் பார்த்தார், எப்ப நம்மளை ஒருத்தன் நம்பலையோ, எனக்கு இந்த அரச பதவி வேண்டாம், ஒண்ணுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலமேடுன்னு ஒரு இடத்துலதான் அவருடைய சமாதி இன்னும் இருக்கு. அவர் அங்க போயிட்டார். அவருக்கு என்ன ஆசைன்னு கேட்டா காசிக்கு போகணும்னு ஆசை. திருவிளையாடல் புராணத்தையே சிவலீலார்ணவம் அப்படின்னு கதையா அவர் அஹ் வடமொழியில ரொம்ப அழகா ஒரு நூல்லாம் பண்ணியிருக்கிறாரு. காசிக்கு போகணும் காசிக்கு போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார். கடைசியில காசிக்கு போகின்ற பேரும் அவருக்கு கிடைத்தது. அதாவது எப்படின்னு கேட்டா நியாயமான ஆசைகள் நிறைவேறும் அப்படிங்கிறதுல நம்ம நம்பணும். அநியாயமான ஆசையெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. நியாயமான ஆசை, காசிக்கு போகணும்னா அந்த காலத்துல காசிக்கு போறதுங்கிறது பெரிய விஷயம். இப்பெல்லாம் நினைச்சா போயிடுறோமே. அப்ப எனக்கு காசி பார்க்கும் புண்ணியம் புண்ணியம் கிடைக்குமா, நான் காசி போவேனா காசி போவேனான்னு சொல்லிகிட்டே இருந்து கடைசியில அவர் காசிக்கு போகின்ற ஒரு அற்புதமான வாய்ப்பும் கிடைச்சது. அவர் எழுதியிருக்கிற அந்த சம்ஸ்கிருத ஸ்லோகங்கள் எல்லாமே ரொம்ப அழகா இருக்கும். அதுல இந்த மீனாட்சியை பத்தி அவர் ஆனந்த சாகர ஸ்தவம்ங்கிறது ஆனந்தமாகிய பேரின்ப கருணை கடல் நீதான் அப்படின்னு சொல்லி பாடி அந்த கண் ஒளி பெற்றதுனால இன்னைக்கும் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பதிகம் பாடி கண் ஒளியும் திருப்பி பெறலாம். இந்த ஆனந்த சாகர ஸ்தவம் இந்த ஸ்லோகங்களின் பொருளை புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும். ஏன்னா தமிழ்னா நம்ம எளிதா படிச்சுடுவோம், சம்ஸ்கிருதம்ங்கிற பொழுது அந்த க க க க அந்த வித்தியாசம்லாம் இருக்கு இல்லையா, அதன்படி ஒழுங்கா உச்சரிப்பு சரியாக சொல்லி ஆஹ் அந்த ஆனந்த சாகர ஸ்தவத்தை படித்தால் கண் பார்வைக்கு ஏதேனும் ஊறு நேர்ந்தால் அதை சரி செய்து விடுவார்கள். அந்த யாரு? அந்த மீனாட்சி என்பதாக ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கு. அவருடைய சமாதி பாலமேடு அப்படிங்கிற இடத்துல இருக்கு. மதுரை பக்கம் யாரான்னு போனீங்கன்னா இந்த நீலகண்ட தீட்சிதர் அப்படிங்கிறவரை பத்தி நினைச்சு கையை கும்பிடலாம். இந்த புது மண்டபத்துக்கு போனீங்கன்னா இப்ப அந்த டெய்லர் கிடையாது, துணிக்கடை கிடையாது, குஞ்சல கடை கிடையாது, வளையல் கடை கிடையாது, அங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் அந்த திருமலை நாயக்கனையும் ஏகபாத மூர்த்தியையும் அந்த காளியையும் அந்த மகாராணியையும் அவளுடைய தொடையில் சில்லு பேர்ந்திருக்கும் அந்த தொடையையும் பார்த்து அவளுக்கு அங்கே மச்சம் இருந்திருக்க வேண்டும் என்ற கதையும் நினைவில் கொண்டீர்கள் என்றால், இதெல்லாம் வந்து இப்ப நம்ம நான் அதை திருப்பி அசை போட்டு பார்க்குற போது ரொம்ப சந்தோஷம். ஆஹ் அந்த வெளிநாட்டுக்காரங்கள்லாம் கூப்பிட்டு காட்டி, she had a mole there, that is why uh, the whole thing was chipped off அப்படின்லாம் அப்போ சொன்ன பொழுது அவங்க வந்து how did you know அப்படின்னு கேட்டா, அதே கேள்வி தான் இன்னைக்கு நம்மளும் கேட்குறோம். How did you நோனாக்கா because அவருக்கு வந்து ரொம்ப ஒரு தெய்வீக ஆற்றல் இருந்ததுனால் எல்லாம் அவருக்கு புரிந்தது, எல்லாம் அவருடைய மனக்கண்ணில் தெரிந்தது. அதுதான் அது. இப்ப நாம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டா, இறைவன் கிட்ட வெறும் அன்பு வைக்கிறத விட இன்னும் ஒரு ஆழ்ந்த அன்பு வச்சா நமக்கு இன்னும் கொஞ்சம் அந்த இன்சைட் அப்படின்னு சொல்லுவாளே, அந்த உள்ளொளி பெருகும் அப்படிங்கிறது தான் இந்த இந்த கதையிலேன்னு சுத்தி வளைச்சு நாம தெரிஞ்சுக்கிறது. மீனாட்சி எப்பேற்பட்ட கருணைக்கடல், எப்பேற்பட்ட ஆபத்திலிருந்தும் ஒவ்வொருவரையும் காப்பாற்றுகிறவள். எப்படி மீனாட்சி அப்படின்னு சொன்னா, இந்த மீன் வந்து அதுக்கு இமையே கிடையாது, அது அப்படியே கண்ணு முழிச்சுட்டே இருக்கும். அது எப்படி தன்னுடைய குஞ்சுகளெல்லாம் அப்படி கண்ணாலேயே பார்த்து காப்பாத்திடுமோ, அது போல மீனாட்சி ஆகிய நீ தாயே, உன்னுடைய குஞ்சு குட்டிகளாகிய நாங்கள், உங்களுடைய குழந்தைகளாகிய எங்களை உன்னுடைய கடைக்கண் பார்வையாலேயே காப்பாத்து ரட்சிப்பாய் அப்படிங்கிறதுக்காக தான் அவளுக்கு பேர் மீன் ஆக்ஷி. அப்படின்னாக்கா ஆக்ஷினா கண்கள், மீனை போன்ற கண்களை உடையவள் மீனாட்சி. அப்புறம் இந்த காமாட்சிக்கு கூட ஒரு கதை சொல்வா.
அண்மையில அந்த காமாட்சி கோயில்ல பத்தி ஏதோ பேச்சு வந்த போது ஒருத்தங்க கேட்டாங்க, ஏங்க அங்க கொடுக்குற குங்குமத்தை கொண்டு போய் இந்த அரூப லக்ஷ்மி மேல போட்டுட்டு எடுத்துக்கணும், டைரக்டா அப்படியே எடுத்துக்கூடாது அப்படின்ன பொழுது அதுக்கு ஒரு சின்ன கதை உண்டு. காமாட்சி இங்க இருக்கா அப்படின்னு கேட்டாக்கா, இங்க ஒரு கள்வன்னு ஒரு பெருமாளும் இருப்பார். இதை ஒளிஞ்சு நின்று பார்த்ததாக அந்த அந்த கள்வன்னு பெருமாள், இந்த பக்கத்துல அந்த அரூப லக்ஷ்மி இருப்பா. அரூப லக்ஷ்மி என்ன ஆச்சு, ஒரு தரம் வைகுண்டத்துல மகாவிஷ்ணுவோட நல்ல வேடிக்கையா பேசிட்டு இருந்தா லக்ஷ்மி. அப்ப சொன்னாலாம், என்னதான் இருந்தாலும் நீங்க கருப்பு கருப்பு தான், என்னுடைய பொன்னிறம், என்னுடைய அழகு ஆஹ் உங்களை விட நான் ரொம்ப அழகு அப்படின்னு சொன்னபோது பெருமாள் சொன்னாராம், யாரா இருந்தாலும் நீ அழகுங்கிறத உன்னுடைய அடியார்கள் சொல்லலாம், நான் சொல்லலாம், நீயே சொல்லிக்க கூடாது. ஆகையினால உனக்கு வந்து அரூபமா இருந்தா உன்னை யார் அழகுன்னு சொல்லுவான்னு சொல்லி அவளை அரூபமாக்கிட்ட. அவ கேட்கிறா, என்னது என்னுடைய உருவம் இல்லாம ஆச்சே அப்படின்ன பொழுது, இது பாரு, பூலோகத்துல காமாட்சியானவள், அதாவது பரதேவியானவள் பிலத்வாரத்தின் வழியாக, பூமியிலிருந்து பிலத்வாரத்தின் வழியாக காமகோட்டத்தில் வந்து அமர்வாள். அவளுக்கு பக்கத்துல நீ போய் நில்லு, அவளுக்கு சமர்ப்பிக்கின்ற அந்த குங்குமமானது உன்மேல் போட்டு அதை அடியார்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த அரூபமானது ரூபமாகும். அதனால இது நீ எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் உனக்கு அரூப லக்ஷ்மியாக அந்த பக்கத்துல உனக்கு ஒரு உருவம் இருக்கும். உனக்கு அவள் எப்ப வந்து அந்த காமக்கோட்டத்துல உட்கார்றாளோ உனக்கு பழையபடி உருவம் வந்துடும், நீ என்னோட வந்துருவ. அது வரைக்கும் அதை ஞாபகமா வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் மக்கள் இன்னைக்கும் காமாட்சி கிட்ட குங்குமத்தை வாங்கிட்டு உடனே இப்படி எடுத்துக்க மாட்டாங்க. எடுத்துட்டு போய் அந்த அரூப லக்ஷ்மி மேல அப்படி போட்டு அவளுடைய பாதார விந்தத்துல போட்டதை எடுத்து கொண்டு வந்துதான் அந்த குங்குமத்தை எடுத்துப்பாங்க. இப்போ மீனாட்சியை பத்தி சொல்லிட்டேன், காமாட்சியை பத்தி சொல்லிட்டேன். இன்னும் ஏதாவது உங்களுக்கு கதை வேணும்னாக்கா எனக்கு சொல்லுங்க, அதையும் சொல்லிடுறேன்.